Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் மண்பானை தம் பரோட்டா எப்படி வீட்டிலே ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இன்றைக்கி பரோட்டாவும் சால்னாவும் கடையில் வாங்கியிருக்கேன். Chicken sixty five, chicken gravy, முட்டை இதெல்லாம் வீட்டில் ரெடி பண்ணது. எப்போதும் ஒரே மாதிரி சாப்பிட போர் அடிக்குதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பரோட்டாவில் சால்னாலாம் அப்படியே ஊறி சிக்கன் கிரேவி அதெல்லாம் மிக்ஸ் ஆகி சாப்பிடுறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்டையும் இந்த மாதிரி மண் சட்டி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு மண் சட்டியில் வாழை இலையை உள்ளே கட் பண்ணி வச்சு சால்னா, பரோட்டா, சால்னா, அதுக்கு மேலே சிக்கன் கிரேவி, அதுக்கு மேலே ஒரு parotta, chicken sixty five, parotta, again salna, கொஞ்சமாக சிக்கன் கிரேவி மேலே வச்சுக்கிறேன். அப்புறம் அவிச்ச முட்டை அதை இந்த மாதிரி கட் பண்ணி அதையும் மேலே வச்சு வெங்காயம், மல்லி இலை இதெல்லாம் போட்டுக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்க மண் சட்டியில் சைடில் நிறைய கேப் இருந்தனால அந்த கேப்பெல்லாம் ஃபில் பண்ணிக்கிறதுக்கு பரோட்டாவை இந்த மாதிரி பிச்சு போட்டு சுற்றி சால்னா ஊற்றி கவர் பண்ணிக்கிறேன். மிச்சம் இருந்த முட்டையும் இந்த மாதிரி சுற்றி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் இருந்த மல்லி இலையும் வெங்காயத்தையும் மேலே போட்டுக்கிறேன். சிக்கன் கிரேவி அவ்வளோதான். இப்போ இதை வந்து கவர் பண்ணணும். உங்கள்கிட்ட ஃபாயில் பேப்பர் இருந்தால் நீங்கள் அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வாழை இலை வச்சு தான் கவர் பண்ண போகிறேன். வாழை இலை வச்சு கவர் பண்ணுறீங்கன்னா அதை நல்லா நெருப்பில் வாட்டிட்டு கவர் பண்ணிக்கோங்க. சுற்றி நூல் மாதிரி கெட்டி இப்போ டைரெக்டாக அடுப்பில் வச்சு குக் பண்ண வேண்டியதான். இதை கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும் டென் மினிட்ஸ்க்கு, இல்லைன்னா அடியில் கறி பிடிச்சிக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மண்பானை தம் பரோட்டா. இது உண்மையாகவே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.